ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோ நான் எதுக்காக பேசி போடுறேன்னா, இப்போ நான் இது வரைக்கும் என்னோடய யூடியூப் சேனலில் ஒரு இரநூத்தி எண்பது ஒரு முந்நூறு வீடியோ பக்கம் போட்டேன் நான். அதில் நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, ஃபஸ்ட்டு எந்த ஒரு காப்பிரைட் இஷ்யூவும் வராமல் வீடியோ போட்டு பழகணும் ஃபஸ்ட்டு. அது அப்புறம் யூடியூப்போட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை தெரிஞ்சுக்கணும். அது அது ரெண்டாவது. உங்களோட ஓன் கண்டென்ட்டாக இருக்கணும், அது மூணாவது. சரிங்களா? இந்த மாதிரி அடிப்படையான விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போட்டிங்கன்னா அந்த வியூஸ் போகிற ரேஞ்சு பார்த்திங்கன்னா அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் டெய்லியும் வீடியோ போடணும், டெய்லி நீங்கள் யூடியூப்பில் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும் ஒவ்வொரு வீடியோவுமே. நீங்கள் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதோட தரத்தை வந்து ஒவ்வொரு வீடியோக்கும் ஒவ்வொரு வீடியோவுக்குமே மாற்றி மாற்றி நீங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் அது கொஞ்சம் நல்லா வியூஸ் போக ஆரம்பிக்கும். அப்புறம் நீங்கள் கண்டென்ட் வந்து ஈஸியாக பார்க்குறவங்களுக்கு புரிகிற மாதிரி ஈஸியான கண்டென்ட் போட்டிங்கன்னா சீக்கிரம் ரீச் ஆகும். இப்போ நான் போட்டதில் பார்த்தீங்கன்னா சில நான் போட்டதில் ஒரு இரநூத்தி எண்பது நாற்பது வீடியோ பார்த்தீங்கன்னா ஜ நான் சும்மா நான் கேப்சர் பண்ணதெல்லாம் போட்டிருப்பேன் நான். அப்புறம் சிலது நான் பேசியெல்லாம் நான் நான் ஒரு ரிவ்யூ பண்ணுற மாதிரியோ இல்லை ஒரு கிரிட்டிக்ஸ் பண்ணுற மாதிரியோ எல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கிறேன் நான். சிலதெல்லாம் நல்லா வியூஸ் போயிருக்குது. அந்த கண்டென்ட் டாப்பிக்கு ஈஸியாக வந்து ரீச் ஆகணும் வியூவர்ஸ்க்கு. யூடியூப்பில் பா அதிகமாக பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ்க்கு ரீச் ஆகிற மாதிரி டைட்டில் போட்டிங்கனாலும் போதும். நீங்கள் இந்த ஹேஷ்டேக்கு இதெல்லாம் போடணுன்ட்டுலாம் அவசியம் கிடையாது. அப்புறம் ஷெட்யூல், மெயினாக ஷெட்யூல் பிளான் பண்ணி போடணும். இப்போ நான் போட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா மத்தியான நேரத்தில் நம்மளோட இந்தியாவில் மத்தியான நேரத்தில் எனக்கெல்லாம் நிறைய வியூஸ் போகுது. நைட்டு போக மாட்டேங்குது, காலையில் நம்ம போக மாட்டேங்குது. அப்புறம் இந்த பீக் டைம்ஸ் பார்த்திங்கன்னா ஏழு எட்டு மணிக்கு, எட்டு மணி, மத்தியானம், சாயங்காலம் அஞ்சு மணிக்கு இந்த மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா நிறையா வியூஸ் போகுது. இப்போ அந்த மாதிரி டைமிங்கை ஷெட்யூல் சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டென்ட் அது என்ன ரொம்ப வித்தியாசமான கண்டென்ட்டோ இல்லை நார்மலான கண்டென்ட் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி போட்டாவே போதும், வியூஸ் போகுது. அப்புறம் நீங்கள் போட போட தான் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். உடனே நாம் இந்த யூடியூப்புக்காக பிறந்து வரல வரலை, கரெக்டுங்களா? நாம் ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வீடியோ போட்டு பழகுறோம். இந்த மாதிரி தான் நான் போட்டு பழகிட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் போட்டதில் ஒரு இரநூத்தி நாற்பது பேர் வரைக்கும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. இது நான் பேசின கண்டென்ட்டு இப்போ பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க.
சில விஷயங்களை பிடிச்சி தான் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் நம்ம சூஸ் பண்ணி தான் வீடியோ போட வேண்டியதாக இருக்குது. அந்த சூஸிங் கண்டென்ட் வந்து கரெக்டாக இருக்கணும். கேட்சியாக இருந்ததுன்னா இன்னும் ஈஸியாக ரீச் ஆகும். அதிகமாக பார்க்க பார்க்க அந்த வியூஸ் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். ரிப்பீட்டடு வியூவர்ஸ் வந்தாங்கன்னா அந்த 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 வீடியோவுக்கு நல்லா வியூஸ் போகுது, சரிங்களா? அப்போது அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் இப்போ எந்த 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 வீடியோவுக்கும் வந்து உங்களுக்கு வந்து வியூஸ் அதிகமாக போகுதோ அந்த மாதிரி கண்டென்ட்டை அதிகமாக சூஸ் பண்ணி போட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு நல்லா வியூஸ் கிடைக்கிது. நீங்கள் கன் வியூஸ் அதிகமாக போகிற வீடியோ மாற்றி வேறு புதுசாக போட்டிங்கன்னா அது சீக்கிரம் போக மாட்டேங்குது. அதனால் அந்த மாதிரி கண்டென்ட் உங்கள் சேனல் பார்க்குற அதிக இப்போ ஒரு வீடியோ போடுற எக்ஸாம்பிளுக்கு அதில் நிறைய வியூஸ் போகணும், ஒரு ஐயாயிரம் வியூஸ் போகுதுன்னு வைங்களேன். அந்த வியூஸ் பா வீடியோ பார்க்குற சப்ஸ் சப்ஸ்கிரைபராக வியூவர்ஸ் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு த அதே மாதிரி கண்டென்ட் போட்டிங்கன்னா அவங்க மறுபடியும் மறுபடியும் அந்த அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணும் யூடியூப். இதுதான் நான் இது வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டது. நான் வர வர நான் அனலைஸ் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். நான் போட்டு பழகிட்டு இருக்கிறேன். பார்க்கலாம் எந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. பட் நான் முய முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன். பாய்.